ஓகே சார், இப்போ நம்ம போலீஸும் நமக்கு கால் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல சார். அப்போ போலீஸ் நம்மகிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க?
ஆமா, இப்ப அந்த ப்ளே
காவல்துறையினர் நம்மகிட்ட என்ன சொன்னாங்க?
அது கரெக்ட்.
எஸ்ஐ அவர்கள் நம்மகிட்ட என்ன சொன்னாங்க?
இப்ப அதோட ரெக்கார்டிங் இப்ப நான் ப்ளே பண்றேன்.
ஹலோ.
Hello, Lavakushan sir.
hello. ஆமாம்
SI Lavakushan sir. Sir, நான் இங்கே மதுரை ஹைகோர்ட்லேருந்து பேசுகிறேன் சார்.
ஆமாம்,
நான் இங்கே
சொல்லுங்கள் மேடம்.
இங்கே நம்ம ஹியரிங் இருந்தது, அதுக்கு தான் நான் லாயரு.
மேடம்.
இங்கே இன்னைக்கு நம்மளோட கோர்ட் கேஸ் இருந்தது, உங்களோட சேத்தூர் அண்ட் ராஜபாளையம் அந்த நித்யானந்த தியானபீட்டம் கேஸ், அது தெரியும் தானே சார் உங்களுக்கு?
ஆமாம் மேடம்.
இந்த மதுரை ஹைகோர்ட்ல இன்னைக்கு இப்போதான் நடந்தது சார், கொஞ்ச நேரம் முன்னாடி.
சரி மேடம்.
ஜட்ஜு வந்து ஹைகோர்ட் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கானா, status quo and interim stay கொடுத்துருக்கா.
madam
ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கா, சேத்தூர் அண்ட் ராஜபாளையம் ரெண்டு ஆசிரமம் போலீஸோ ரெவன்யூ யாருமே தொடக்கூடாது.
மேடம்.
நாளைக்கு ஹியரிங் வச்சிருக்கா சார். இது வந்து எங்களுக்கு வர்பலா கன்வே பண்ண சொன்னா ஜஸ்டிஸ்.
ஓ
பிபி இருந்தாதான் எங்களோட சைடுக்கு நீங்களும் கால் பண்ணி சொல்லிடுங்க சொல்லி சொன்னா.
மேடம்.
நான் கால் பண்ணத
மேடம், இப்போ மேடம் ஒரு பிபி வச்சு சொன்னீங்கன்னா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம்.
இல்ல, நான் வந்து கவர்மெண்ட் சைடு இல்லை சார்.
நம்ம இல்லை, அந்த பிபிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல.
இல்ல இல்ல, பிபிட்டு ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு ஜஸ்டிஸ். நாங்க வந்து தியானபீட்டம் சைடு
ஓ ஆமாம்.
ரெண்டு பேருக்கும் சொல்ல சொன்னா. இப்ப நான் கால் பண்ணி சொன்னேன், அப்போ ரிட்டையர்டு அவரு அந்த நம்பர் எனக்கு கிடைக்கல. இப்ப நான் இன்டர்நெட்ல இருந்து உங்களோட நம்பர் கிடைச்சது, அதான் உங்கள்ட்ட சொல்லலாம்.
சரி மேடம்.
ஏன்னா இன்னைக்கு கோர்ட் ஹியரிங் நடக்கிறத யாரு போனா தெரியல சார். உங்களோட ஸ்டேஷன்ல இருந்தே இல்ல ராஜபாளையம் ஸ்டேஷன் யாரோ போயிட்டு சேத்தூர் ஆசிரம்ல அந்த கதவை உடைச்சு அங்கேருந்து ரெண்டு பெண் சன்னியாசிஸ கொண்டு போயிருக்கா.
மேடம் மேடம்.
அவங்க எங்க இருக்கா கூட தெரியல. இப்போதான் எங்களுக்கு நியூஸ் வந்தது, சேத்தூர் ஸ்டேஷன்ல இருக்கா சொல்லிட்டு.
சரி மேடம்.
அதுதான் உங்களை இமீடியட்டா கால் பண்றேன்.
சரி.
உங்களுக்கு மேபி ஜஸ்டிஸோட ஆர்டர் பத்தி தெரியாதா இருக்கும். மதுரை ஹைகோர்ட்ல இன்னைக்கு 58 நம்பர்ல வந்தது கேஸு.
ஓ சரி சரி சரி.
ஜஸ்டிஸ் ரொம்ப
இல்லை, அந்த ஆர்டர் காப்பி ஆர்டர் எதுவும் இருக்குமா மேடம்? போட்டா இது
வர்பல் ஆர்டர் சார், வர்பல் ஆர்டர். நீங்க பிபிட்ட கேட்கலாம்,
இல்லை, இப்போ நம்ம அதை பிபி சார்கிட்ட கேட்கலாமா?
நல்லா கேட்கலாம் நீங்க பிபிட்ட.
ஓ சரி சரி மேடம். என்னென்னு வேணாம் கிளாரிட்டி பண்ணுங்க.
ஏன்னா இப்போ வந்து ரெண்டு சன்னியாசிஸ் இப்போ உங்க ஸ்டேஷன்ல தானே இருக்கா சார்?
நான் வெளியில் இருக்கேன் மேடம். காலையில் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் நான் வெளியில் செவ்வாய்க்கு வரைக்கும் ஒரு வேலையாக வந்துட்டேன்.
ஓஹோ,
இந்த இப்போ வேணா செக்அப் பண்ணுறேன் மேடம்.
செக் பண்ணுங்க சார். ஏன்னா ஜஸ்டிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னா ஸ்டேட்டஸ் கோ இன்ட்ரிம் ஸ்டே கொடுக்குறேன், நாளைக்கே எனக்கு கவுண்டர் வேணும் போலீஸ் அண்ட் ரெவன்யூ டேந்து எங்கள்கிட்ட அஃபிடவிட் கொடுக்க சொன்னா.
செக் பண்ணுறேன். ஆ ஓ
ரொம்ப ஸ்ட்ராங்கா போச்சு ஹியரிங். ஏன்னா நிறைய இந்த லாஸ்ட் 2-3 டேஸ் நிறைய நடந்துச்சு.
சரி
ஜஸ்டிஸ் சொன்னோன்னா அவர் ரொம்ப கோவப்பட்டா, யாரு உங்களுக்கு இந்த மாதிரி தைரியம் கொடுக்குறா, இந்த மாதிரி இல்லீகலா பண்றதுக்கு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணா.
சரி மேடம்.
ஸ்பெசிஃபிக்கா எங்கள்கிட்ட சொன்னா நீங்களும் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒன்றும் பண்ணக்கூடாது, நாளைக்கு நான் ஹியர் பண்ண போறேன், அது வேற ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் கொடுத்துருக்கா சார்.
சரி மேடம். மேடம்.
சரி மேடம், இந்த என்னென்னு செக் பண்ணுறேன் மேடம்.
செக் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த ரெண்டு பொங்கல் வந்து உங்க ஸ்டேஷன்ல தான் இருக்கா சார்?
அப்படியா? சரி மேடம், சரி மேடம், என்னென்னு செக் பண்ணுறேன்.
Okay sir.
Thank you.
இப்போ நம்ம எஸ்ஐட்ட இன் ஓகே, சொல்லுங்க.
அதாவது சொல்லுங்க சொல்லுங்க. அதாங்க, இல்ல ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
என்ன?
இந்த காலோட ஹிப்போக்ரஸியை நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ கிளியரா தெரியுது.
ம்.
ஏன் நான் சொல்றேன், இப்போ ஹைகோர்ட்ல இருந்து ஸ்டே மீன்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்க, மீட் கேஸ் வந்து அட்ஜார்ன் பண்ணியிருக்காங்க மண்டேக்கு. அதுக்கு நடுவுல டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி அட்டாக் பண்ணி தாக்கல் செஞ்சு எல்லாமே பண்ண முடியுது. ஆனா எப்படி கரெக்டா ஹைகோர்ட்ல இருந்து அபிஷியலா ஜஸ்டிஸ் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, ஆனா போலீஸ்க்கு தெரியாம இருக்கும்? ஆனா அதே மாதிரி அவங்களோட ஸ்டேஷன்ல எங்க ஆளுங்களை புடிச்சு கடத்தி வச்சிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா?
ம். கேட்டா சிவகாசிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றேன்.
அவ்வளோ கிளியரா லேண்ட் மாஃபியா பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ கிளியரா வந்து இந்த ஹிந்து தீய விரோத சக்திகளோட சேர்ந்து ஒன்னா சேர்ந்து அவ்வளோ அட்டாக் பண்ண முடியுது. அவங்க சட்டத்தையே அவங்க கையில எடுத்து என்ன வேணும்னாலும் பண்ண முடியுது.
ம்.
ஆனா சட்டம் வந்ததுன்னா எங்களுக்கும் அதுக்கும் எங்களுக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா உலகத்துல? இல்ல, நான் எனக்கு என்ன இதெல்லாம் நான் பாக்குறப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்மள எல்லாரும் பார்த்தா அவங்க என்ன முட்டாள்கள்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? சீரியஸா தான் கேக்குற மாதிரி இருக்கு. லாஸ்ட் 72 ஹவர்ஸா உயிர் போக நாங்க இங்க கத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். 1000 சேனல்ல நம்ம வந்து லைவ் போயிட்டு இருக்கோம். அண்ட் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆன்சர் வந்து எங்களுக்கு கொடுக்க முடியுதோ, எனக்கு தெரியல, நான் செக் பண்றேன் அப்படின்ட்டு. யார்கிட்ட விளையாடிட்டு இருக்காங்க? யாரை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க?